Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி வரலட்சுமி பூஜையை பற்றின சில சந்தேகங்கள்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பதில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சிஸ்டர், வரலட்சுமி பூஜை வந்துருச்சு, வரலட்சுமி பூஜையை பற்றின ஒரு வீடியோ கூட நீங்கள் வந்து போடலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. அதாவது நான் நேற்று கூட வீடியோவில் வந்து போட்டிருப்பேன். ஒரு கெடாவெட்டு இருந்தது. அதனால் வந்து அது ரிலேட்டடாக அலைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் வந்து எந்த வீடியோவும் வந்து போட முடியலை என்னால். ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை பண்ணலையா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. வரலட்சுமி பூஜை ஒரு வருஷம் கலசம் வைக்கிறோம் அப்படின்னா வருஷம் வருஷம் வந்து கலசம் வச்சு கண்டிப்பாக வந்து கும்பிடணும். அதனால் வந்து நான் வந்து வரலட்சுமி பூஜை வைக்காமலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக வைப்பேன். இப்போ வந்து சித்ரா தேவி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் இது நாள் வரைக்கும் நான் வரலட்சுமி பூஜை கும்பிட்டதே கிடையாது, நான் வந்து முதல் தடவையாக கும்பிட போகிறேன், நான் வந்து கலசம் வச்சு கும்பிடலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. தாராளமாக கலசம் வச்சு கும்பிடலாம். கலசம் ஒன்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னா வருஷம் வருஷம் கலசம் வச்சு கும்பிடணும். இதை மட்டும் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வருஷம் வருஷம் கலசம் வச்சு நம்மளால் கும்பிட முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக கலசம் வச்சு கும்பிடலாம் சிஸ்டர். மருதாதேவி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் இந்த வருஷம் நான் முதல் தடவையாக வரலட்சுமி பூஜை பண்ண போகிறேன், படம் வச்சு பண்ணுறேன், எனக்கு வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டெமோ வந்து காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து எனக்கு டெமோ காமிக்கிற ஒரு சூழ்நிலையில் நான் இல்லை, அதனால நான் அந்த சிஸ்டருக்காக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க சிஸ்டர். வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு கோமியம் வாங்கிக்கோங்க. கோமியத்தில் கொஞ்சமாக பசும்பால், அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சள் கலந்து வீடு ஃபுல்லாக வந்து தெளித்து விட்ருங்க. இது வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து படம் வச்சு கும்பிட்றவங்களா இருந்தால் வெள்ளிக்கிழமை வந்து செய்யலாம். இதை வந்து வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இந்த பால், கோமியம், மஞ்சள் மூணையும் வந்து கலந்து வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தெளிச்சு விட்றணும். வெளியில் வீட்டுக்குள்ளே எல்லாம் வந்து ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு மாவிலை தோரணம் கண்டிப்பாக கட்டணும். மாவிலை தோரணம் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு பிடிச்சமான ஒன்று. அதனால் வந்து கண்டிப்பாக மாவிலை தோரணம் கட்டணும். வீட்டில் எத்தனை கதவு இருக்கோ அத்தனை கதவுக்குமே முன்னாடி மாவிலை தோரணம் கட்டணும். அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் பூசி மகாலட்சுமியை வரவேற்கிற விதமாக பச்சரிசி மாவை அரைச்சி அதில் வந்து கோலம் போடணும். படியில் கலந்து போடாமல் நம்ம ஈரமாக இருக்கிற அந்த மாவில் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோலம் கண்டிப்பாக வந்து வாசலில் வந்து போடணும். இதெல்லாம் நீங்கள் வந்து வாசலில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நில வாசலில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. மணப்பலகையில் நல்லா பன்னீரால் தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அதுலேயும் வந்து பச்சரிசி மாவில் கோலம் போட்டுக்கோங்க. கோலம் போட்டுட்டு அதில் அக்ஷயம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அக்ஷயம் அப்படின்னா பெருகும்னு அர்த்தம். ஸோ அக்ஷயம்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து படம் வைக்கிறப்போ எப்படி வைக்கணும் அப்படின்னா, அந்த பலகைக்கு மேலே, அதாவது அந்த பலகைக்கு மேலே ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. தலை வாழை இலையாக இருக்கணும். தலை வாழை இலையை விரித்து அது மேலே மஞ்சள் கலந்த அக்ஷதை அரிசி, அதாவது பச்சரிசியில் மஞ்சளும் லைட்டாக நெய் விட்டு கலந்துக்கோங்க. அதுதான் வந்து அக்ஷதை அரிசி. அதை வந்து ஃபுல்லாக வந்து பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதில் ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் வந்து மகாலட்சுமி அம்மனோட படத்தை வந்து வச்சுக்கோங்க. படத்துக்கு நல்லா சந்தனம், அதாவது நல்ல வாசனையான சந்தனம், அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் ஜவ்வாது, பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டு லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் மிக்ஸ் பண்ணி அதில் கலந்து படத்துக்கு வந்து பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சதுக்கு அப்புறமா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, தாமரை, ஜாதி முல்லை இந்த மாதிரி வந்து நல்ல வாசனையான மலர்களாக அந்த ஃபோட்டோவுக்கு வந்து மாலையாக வந்து போட்டுக்கோங்க. கண்டிப்பாக தாமரைப்பூ இருக்கணும். அதுக்கப்புறமா மறிக்கொழுந்து கிடச்சிது அப்படின்னா மறிக்கொழுந்து கொஞ்சம் வாங்கி அந்த ஃபோட்டோவுக்கு மேலே வச்சுக்கோங்க. படத்துக்கு ரெண்டு புறமும் ரெண்டு குத்து விளக்கு எடுத்துக்கோங்க. ஐந்து முக குத்து விளக்காக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்ககிட்ட ஐந்து முக குத்து விளக்கு இல்லை அப்படின்னா தாராளமாக காமாட்சி அம்மன் விளக்கு, அகல் விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்றுறதுல முழுக்க முழுக்க நெய் கலந்து தான் விளக்கு ஏற்றணும். நெய் வாங்குறதுக்கு எங்கள் வீட்டில் வசதி இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அவங்களுக்காக நல்ல எண்ணெயில் கொஞ்சமாக நெய் கலந்து அதுலேயும் கூட விளக்கு ஏற்றலாம். சாமிக்கு ரெண்டு புறமும் விளக்கு ஏற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறமா ரூபா காயின் நூற்றி எட்டு காயின் இல்லையா அஞ்சு ரூபா காயின் நூற்றி எட்டு காயின், உங்களால் எவ்வளோ முடியுதோ, அதாவது எந்த காயின் முடியுதோ அந்த காயினை வந்து நூற்றி எட்டு காயின் முதலவே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு அரளிப்பூ அல்லது நூற்றி எட்டு ஏதாவது ஒரு பூவில் வந்து அந்த காயின்ஸோடு சேர்த்து போடுற மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சாமியோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு கிண்ணம் அல்லது மண் அகல் விளக்கு கூட பெரிய அகல் விளக்காக வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்கில் ஃபுல்லாக ஒரு அகல் விளக்கு ஃபுல்லாக பச்சரிசி, ஒரு அகல் விளக்கு ஃபுல்லாக துவரம் பருப்பு, ஒரு அகல் விளக்கு ஃபுல்லாக ஒரு ரூபா காயின் அல்லது அஞ்சு ரூபா காயின், ஒரு அகல் விளக்கு ஃபுல்லாக சர்க்கரை, அந்த மாதிரி வந்து அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருட்கள் எல்லாம், ஒரு அகல் விளக்கு ஃபுல்லாக கல்லுப்பு, இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் வந்து இதெல்லாம் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் ஃபுல்லாக ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா சாமி முன்னாடி ஒரு தட்டில் வீட்டில் புது சேரீ வச்சுருக்கீங்க அப்படின்னா புது சேரீ எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம், சீப்பு, கண்ணாடி, ஒரு மெகந்தி கோன், ஒரு நெயில் பாலிஷ், ஒரு ஸ்டிக்கர் பொட்டு, அது கூட தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வந்து வச்சு சாமி முன்னாடி வச்சுக்கோங்க. சாமிக்கு நெய்வேத்தியமாக பருப்பு பாயாசம் அல்லது பால் பாயாசம், இது ரெண்டில் உங்களால் எது செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கோங்க. விளக்கேற்றிட்டு சாமி முன்னாடி உட்காந்து சாமிக்கு பிடிச்ச, அதாவது விளக்கு ஏற்றி வச்சோன்னே ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது பாருங்கள். அந்த பாட்டை உங்களுக்கு தெரிஞ்சால் பாடுங்க, இல்லைன்னா ஃபோனில் போட்டு விட்ருங்க. அதுக்கப்புறம் நூற்றி எட்டு போற்றி சொல்லி அந்த காயின்ஸோட ஒரு பூவை எடுத்து வச்சு சாமிக்கு வந்து நூற்றி எட்டு போற்றி போடணும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் எல்லாம் சமர்ப்பிச்சுட்டு உங்களால் முடிஞ்சது, அதாவது ஒரு அஞ்சு பேர் இல்லை ஏழு பேர் இல்லைன்னா ஒம்பது பேர், இந்த மாதிரி எண்ணிக்கையில் மூணு பேர்த்துக்கு கொடுக்காம, ஒருத்தருக்கு மூணு பேர்த்துக்கு கொடுக்காம அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் உங்களால் எப்படி தாம்பூலம் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி தாம்பூலம் கொடுங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்குலாம் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பதில் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து இதுவே கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து அவங்களுக்குலாம் வந்து பதில் சொல்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்களாக இருந்தால் கேளுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.